உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
என்ன, ஏன் இப்படி பேசினார் அவர்? என்ன பேசினார்னு அடுத்து வருவோம். ஏன் இப்படி பேசினார்? முதல்ல திமுக, அது ஒரு திமுக மேடையில் பேசுகிறார் அவர். ஸ்டாலினை குஷிப்படுத்துறதுக்கு அவர் பேசுகிறார். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அதே இந்த பக்கம் நூறு பேர் வேலை செய்கிற ஒரு ஹாலில் பார்த்தீங்கனாலும் இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளலாம். நான் பிராமின் ரெப்ரசன்டேஷன் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் அதிகமாக இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப சுருக்கமாக கொச்சைத்தனமாகவே நான் பேசுகிறேன். இன்றைக்கு குறிப்பாக அண்ணா அவர்களுடைய அந்த மூன்று சாதனைகளை சொல்லலாம். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம், இருமொழி கொள்கை, சுயமரியாதை திருமணங்களுக்கான சட்ட அங்கீகாரம். ஆனால் அடுத்த கட்டத்திற்கு அது போகாமல் நின்றுவிட்டது. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருப்பதை தடுக்க வேண்டிய அளவுக்கு தடுக்காதது மட்டுமல்ல, அதை ஊக்குவித்து கொண்டும் இருப்பது இந்த இன்னைக்கும் அண்ணா அறிவாலயத்துள்ள கடல் போல் விரிந்தி பறந்திருக்கின்ற அந்த இடத்து உள்ள சென்னையின் இருதயமான பகுதியில் ஏன் ஒரு தேங்காய் மூடி சைஸுக்கு கூட ஒரு மார்பளவு சிலை கூட பெரியாருக்கு திமுக வைக்கல? அதனுடைய அர்த்தம் என்ன? அது வைத்தால் அது உணர்த்தக்கூடிய செய்தி எல்லாமே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தானே திமுகவுக்கு. ஊரு பூரா பெரியார் சிலை வைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தலைமை கழக அலுவலகத்துக்குள் ஏன் பெரியாருக்குள் மார்பளவு சிலை கூட வைக்கவில்லை? இன்றளவும் நம்மை கொலை நடுங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய குஜராத் இனப்படுகொலைகள் மூவாயிரம் இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்ட பொழுது அந்த ஆட்சியில் அங்கம் வகித்தது மட்டுமல்லாமல் வெட்கமே இல்லாமல் நாடாளுமன்றத்தில் மோடி அரசை ஆதரித்து, குஜராத் முதலமைச்சர் மோடியை ஆதரித்து, அன்றைய வாஜ்பாய் பிரதமர் வாஜ்பாய் அரசை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியதாக இருக்கட்டும். இதை விட முக்கியமானது ரொம்ப பேருக்கு தெரியாதது, சீட்டு வேணும், ஆறு சீட்டு வேணும், ஆ எட்டு சீட்டு வேணும், குறைஞ்சது ஆறை காப்பாற்றிக்கணும், அவ்வளோதானே. பேசுங்க சார். ஆனால் வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது, உறுதியாக நான் சொல்கிறேன். இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப தவறான பேச்சு. ஏன்னா மெயின் இஷ்யூ நீங்கள் மறக்கிறீங்க. உங்களை யார் பேச சொன்னா இன்னைக்கு? பார்ப்பனிய திராவிட இயக்கத்தில் ஊடுருவி உங்களை ஏன் பேச சொன்னான்?
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீப காலமாக thirumavalavan அவர்களின் பேச்சு வந்து பெரிய சர்ச்சைக்குள்ளாகுது. அதுவும் குறிப்பாக மறைந்த தலைவர் mgr அவர்களை பற்றி அவர் பேசியது வந்து பெரிய பேசு பொருளாக மாறியது. திராவிடத்தில் பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தது மறைந்த தலைவர் mgr அவர்கள் தான் அப்படின்லாம் சில வார்த்தைகள் பேசியிருந்தார். அது பெரிய கண்டனத்திற்குண்டானது. எடப்பாடி அவர்கள் கூட திருமாவளவன் எங்கள் தலைவர்களை பற்றி பேசினால் காணாமல் போவார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க திருமாவளவன் இந்த பேச்சுன்றது எதனால, எதை எதை பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு நம்ம?
ஏதோ ஒரு தடுமாற்றம் திருமாகிட்ட தெரியுது. திமுக தலைமையை குஷிப்படுத்துவதற்காக பேசினாரா, அல்லது அண்ணா திமுக தலைமைக்கு வந்து அவர் வந்து தன்னுடைய எப்படி சொல்கிறது தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்த பேசினாரா, எதுன்றது எனக்கு இந்த நோக்கம் என்ன, ஏன் இப்படி பேசினார், அவர் என்ன பேசினார்னு அடுத்து வருவோம். ஏன் இப்படி பேசினார் முதல்ல திமுக, அது ஒரு திமுக மேடையில் பேசுகிறாரு அவர். ஸ்டாலினை குஷிப்படுத்துறதுக்கு அவர் பேசுகிறாருன்னு நம்ம எடுத்துக்கிறதா, அல்லது வந்து மறைமுகமாக வந்து எப்படி சொல்கிறது, நம்ம வந்து ஏதோ ஒரு அவருக்குள்ளே இருக்க ஏதோ ஒரு ஆதங்கத்தை வந்து அப்படி வந்து ஒரு மாதிரி கொட்டி தீர்த்திருக்காரா, அதிமுக மேலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கரிசனத்தை காமிச்சிருக்காரா, நோக்கம் என்னன்னு எனக்கு புரியல. நோக்கம் எதுவாக வேணா இருக்கட்டும், ஃபேக்சுவலாக அவர் சொன்னது கரெக்டாக தப்பானா நான் மூலத்துக்கே வரேன். இந்த ஸ்பீச் வந்து கருவின் குற்றம் நான் நினைக்கிறேன். அதாவது வந்து இதோட இதோட கான்செப்டே தப்பு. ஆஸ் அ கான்செப்ட் வந்து திரும்ப சொன்னது தப்பு. நோக்கம் எதுவாக வேணா இருந்துட்டு போட்டோம், அல்லது ஒரு குழப்பத்தில் கூட பேசியிருக்கட்டும். பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தார்னு சொல்லும் பொழுது பார்ப்பனியம்னா என்னன்ற டெஃபினேஷன் அவர் கொடுத்துட்டு பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். jayalalitha என்ற ஒரு பார்ப்பன சமூகத்தில் பிறந்த ஒரு பெண், ஒரு பிராமின், அந்த அம்மா by birth she's a Brahmin. பார்ப்பனியம் என்பதற்கான அளவுகோல் வந்து பிறப்பால் இருக்கக்கூடிய பிராமண சமூகத்தில் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவங்க தான் பார்ப்பனியத்துக்கான அளவுகோலா, அல்லது பார்ப்பனியம் என்பது ஒரு குணம் என்ற அளவு அளவுகோலா, இதை தான் நம்ம கவனிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது வந்து அறிவுள்ளவர்கள் ஒப்புக்கொள்வார்கள், பார்ப்பனியத்திற்கான அளவுகோல் பிறப்பால் வரக்கூடிய ஒருத்தன் பார்ப்பனரா அல்லது வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண்ணாக இருக்கிற காரணத்தாலேயே அவர் வந்து ஒரு அந்த சமூகத்தோட மொத்த விழுமியங்களுக்கும் அவரை நாம் சொந்தமாக்கி விட முடியாது, அவரை சிலுவையில் அறைந்து விட முடியாது. அந்த குணாம்சங்கள் யாரிடம் இருந்தாலும் அவர்கள் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான், அல்லது அந்த பார்ப்பனிய குணத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னைக்கு சாதியை ஒழிக்க பிறந்த திராவிட இயக்கங்களில் சாதி எவ்வளோ தலைவிரிச்சு ஆடுதுன்றதுக்கு ரெண்டு திராவிட கட்சிகள்லையும் அவங்க தான் நாட்டை அறுபது வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்க எலெக்ஷன் டைமில் சீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லை, அது எல்லா கட்சியும் செய்கிறான்னு கூட வச்சுக்கலாம். ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக இந்த ரெண்டு கட்சிகளும் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் களத்தில் போய் இறங்கி போராடும் போது எங்களுக்கு எதிராக முதல்ல நிற்கிறது ஆதிக்க சாதிகளோட நிற்கிறது திராவிட கட்சிகளை சார்ந்தவங்க தானே. நம்முடைய தோழர் ப சண்முகம் அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அங்கேருந்து வாங்க இந்த பிரச்சனையை ஆரம்பிங்க. அப்போ அறுபது ஆண்டு கால திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியம் என்பது நீக்கமர நிறைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. jayalalitha என்கின்ற பார்ப்பன சமூகத்தில் பிறந்த பை பர்த் பிராமினா இருக்கக்கூடிய ஒரு தனி நபரால் அந்த சமூக திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனியம் ஊடுருவிட்டது என்று சொல்வது அபத்தத்தின் உச்சம், சிறிது கூட உண்மை கலக்காத ஒரு பொய்.
முட்டாள்தனமான வாதம் அது. பிறப்பால அந்த குணாம்சத்தை நீ எடை போட முடியாது. அது ஒரு கருத்துரு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சாதியை ஒழிக்க வந்த திராவிட இயக்கங்கள் பிராமணர்களிடமிருந்து பார்ப்பனரிடமிருந்து அதிகாரத்தை பெரிய அளவில் இடைநிலை சாதிகளுக்கு இன்று இடம்பெயர செய்திருக்கிறது என்பது உண்மை. இன்னைக்கு வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு நூறு பேர் வேலை செய்கிற ஹாலில் நின்றுட்டு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னாலும், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அதே இந்த பக்கம் நூறு பேர் வேலை செய்கிற ஒரு ஹாலில் பார்த்தீங்கன்னாலும் இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளலாம். நான் பிராமின் ரெப்ரசன்டேஷன் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் அதிகமாக இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப சுருக்கமாக கொச்சைத்தனமாகவே நான் பேசுகிறேன். இன்றைக்கு அந்த நிலைமையை சாதித்தது திராவிட இயக்கங்கள். குறிப்பாக அதிகாரம் அவங்க கையில் அறுபத்தி ஏழில் ஆட்சி அமைந்த பிறகு இதெல்லாம் சாதிக்கப்பட்டது சாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை, மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியது, தலித்துகளுக்கு போக வேண்டிய அந்த அதிகார பகிர்வு என்பது போகாமல் இடைநிலை சாதிகளால் மொத்தமாக சொந்தம் கொண்டாடப்படுகிறது என்பதும், ஆதிக்க சாதிகளால் இடைநிலை சா இடைநிலை சாதிகளாலும் ஆதிக்க சாதிகளாலும் தலித்துகளுக்கு எதிரான கொடுமை இன்று கட்டமைப்பு ரீதியாக அரங்கேறி கொண்டிருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ அரசு, அது எட jayalalitha அரசோ karunanidhi அரசோ எடப்பாடி அரசோ ஸ்டாலின் அரசோ அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. ஆதிக்க சாதிகளுக்குடைய அட்டகாசத்துக்கு எதிராக, கலப்பு திருமணங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக நாங்கள் களத்தில் இறங்கி போராடும் பொழுது அந்த கலப்பு சாதி திருமணங்களுக்கு எதிராகவும் ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு ஆதரவாகவும் களத்தில் நின்று கச்சை கட்டி கொண்டு எங்களுக்கு எதிராக சமர் புரிபவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். திமுக, அண்ணா திமுக, ஏன் திக காரணம் சில இடத்துல இருக்கான்னு நம்முடைய பே சண்முகம் அவர்கள் சொல்லுகிறார். இதை தான் திருமா பேசியிருக்கணும். அதாவது சித்தாந்த ரீதியா சாதியை ஒழிக்க பிறந்த திராவிட கழகங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு சாதித்தவை அதிகம் மறுக்கவில்லை. குறிப்பாக அண்ணா அவர்களுடைய அந்த மூன்று சாதனைகளை சொல்லலாம். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம், இருமொழி கொள்கை, சுயமரியாதை திருமணங்களுக்கான சட்ட அங்கீகாரம். ஆனால் அடுத்த கட்டத்திற்கு அது போகாமல் நின்றுவிட்டது. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருப்பதை தடுக்க வேண்டிய அளவுக்கு தடுக்காதது மட்டுமல்ல, அதை ஊக்குவித்து கொண்டும் இருப்பது இந்த திராவிட கழகங்கள் தான். சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்து விட்டோம் என்று பீற்றிக் கொண்டு திரிவதில் எந்த அர்த்தமும் இல்லை. களத்தில் கலப்பு திருமணங்களுக்கு எதிராக ஆதிக்க வெறியர்களுக்கு, ஆதிக்க ஜாதி வெறியர்களுக்கு களத்தில் நிற்பது திமுக, அண்ணா திமுக, ஏன் சில இடங்களில் திகவும் தான் என்ற உண்மையை அவர் பேசியிருந்தால் அவருடைய பேச்சில் பளிங்கு கல் போன்ற சித்தாந்த தெளிவு இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். மாறாக இந்த விஷயத்திலிருந்து கம்ப்ளீட்டாக விலகி ஒரு தனிநபரை பற்றி, jayalalithaன்ற ஒரு தனிநபரை பற்றி, அவர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர், பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தார், jayalalithaன்ற ஒரு தலைவரை அசம் கொண்டு வந்தது பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தது என்பது மிக மிக தவறான ஒரு பார்வை. நான் ஒத்துக்கிறேன், mgr ஓட காலத்தில் வந்து சில சர்க்கிள்கள் இருந்தன. அவர் சங்கராச்சாரியரை கூட்டின்னு வந்து வச்சார். ஜ அப்புறம் கோயிலுக்கு போனார். ஏன் அண்ணாவே சொன்னார்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். பெரியார் வேற அண்ணா வேறன்றதுனால தான் திக வேற திமுக வேற. இன்னைக்கும் அண்ணா அறிவாலயத்துள்ள கடல் போல் விரிந்தி பறந்திருக்கின்ற அந்த இடத்து உள்ள சென்னையின் இருதயமான பகுதியில் ஏன் ஒரு தேங்காய் மூடி சைஸுக்கு கூட ஒரு மார்பளவு சிலை கூட பெரியாருக்கு திமுக வைக்கல? அதனுடைய அர்த்தம் என்ன? அது வைத்தால் அது உணர்த்தக்கூடிய செய்தி எல்லாமே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தானே திமுகவுக்கு. ஊரு பூரா பெரியார் சிலை வைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தலைமை கழக அலுவலகத்துக்குள் ஏன் பெரியாருக்குள் மார்பளவு சிலை கூட வைக்கவில்லை? அது நன்கு யோசித்து எடுக்கப்பட்ட முடிவு. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் it's a conscious decision. சரி, இது ஒரு பக்கம். அளவுகோல்கள் எது? பார்ப்பனியம் ஊடுருவியது என்பதற்கான அளவுகோல் jayalalithaவோட வருகை அல்ல திருமா அவர்களே. ஒரு பக்கம் mgr வந்து சங்கராச்சாரியாரை கூப்பிட்டு உலக தமிழ் மாநாடை நடத்தினார், மூகாம்பிகா கோயிலுக்கு போனார், இடஒதுக்கீடை வந்து பொருளாதார ரீதியாக அமுல்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்புறம் வாபஸ் வாங்கினார். இந்த பக்கம் jayalalitha ஆடு மாடு தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, அப்புறம் வாபஸ் வாங்கினாங்க. மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, வாபஸ் வாங்கினாங்க. ஆமாம் நான் பாப்பாத்தி தான் என்று அசம்பிளியில் சொன்னாங்க. அப்புறம் ராமருக்கு வந்து அயோத்தியாவில் கோயில் கட்டாமல் வேற எங்கே கோயில் கட்டுவாங்கன்னு கேட்டாங்க. செங்கல் அனுப்புனாங்க ஷிலான்யாசுக்கு. இவையெல்லாம் அளவுகோல்கள் என்று பேசக்கூடிய திருமா சித்தாந்த ரீதியாக இந்தியாவில் இன்றைக்கு பிஜேபி இவ்வளவு தூரம் காலூன்றி இருப்பதற்கு காரணம் தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நான்கு பிஜேபி ஆட்சியில் திமுக இடம்பெற்றது தான் என்ற உண்மையை ஏன் வாய் திறந்து பேச மறுக்கிறார்? இன்றளவும் நம்மை கொலை நடுங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய குஜராத் இனப்படுகொலைகள் மூவாயிரம் இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்ட பொழுது அந்த ஆட்சியில் அங்கம் வகித்தது மட்டுமல்லாமல் வெட்கமே இல்லாமல் நாடாளுமன்றத்தில் மோடி அரசை ஆதரித்து, குஜராத் முதலமைச்சர் மோடியை ஆதரித்து, அன்றைய வாஜ்பாய் பிரதமர் வாஜ்பாய் அரசை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியதாக இருக்கட்டும். இதை விட முக்கியமானது, ரொம்ப பேருக்கு தெரியாதது, அந்த இனப்படுகொலைகள் உச்சத்தில் இருக்கும்பொழுது பிப்ரவரி மார்ச் ஏப்ரல், பிப்ரவரி எண்டு மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதங்களும் அகமதாபாத் நகரில், குஜராத் தலைநகர் அகமதாபாத் நகரில் அன்றைய என்டிஏ கன்வீனர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தலைமையில் குஜராத்தில் இனப்படுகொலை நடக்கவில்லை, மைனாரிட்டிஸ் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது என்று என்டிஏ உடைய எம்பிக்கள் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தில், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தலைமை தாங்கிய ஊர்வலத்தில் முன்னால் அணிவகுத்து சென்றவர்களில் இருவர், ஒருவர் வைகோ, இன்னொருவர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம், அன்றைய திமுக மந்திரி. அப்ப பார்ப்பனியம் தேசிய அளவில் இன்று ஊடுருவதற்கு அன்றைய வாஜ்பாய் அரசு எந்த மாதிரியான காரியங்களை சத்தமின்றி அமைதியாக நிறைவேற்றியது என்பதை நாம் இன்று உணர்ந்து கொள்ளலாம். கொஞ்சம் அறிவும் மனசாட்சியும் இருக்கும்போது. அந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் அங்கம் வகித்த திமுக பார்ப்பனியத்தை திமுகவுக்குள்ள மட்டுமல்ல, திராவிட இயக்கத்துக்குள்ள மட்டுமல்ல, இந்தியாவிலையும் வேரூன்றுவதற்கு துணையாக இருந்தது இது வரலாற்று பிழை என்று இன்று வாயை திறந்து பேசுவாரா? ஒரு தனிநபரை, jayalalitha என்ற தனிநபரை பற்றி பேசக்கூடிய திருமா இவ்வளவு உண்மைகளை கடந்து போவது ஏன்? இப்போ நான் சொல்லதெல்லாம் தான் இஷ்யூஸ். jayalalithaன்ற தனிநபர் இஷ்யூ கிடையாது. அது எப்படி ஒரு தனிநபர் வந்து அவரால் வந்து ஒரு இயக்கத்துக்குள்ள மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு விஷத்தை புகுத்திட முடியும்? இப்போ நான் சொன்னதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணது. mgr இதை இதெல்லாம் பண்ணார், jayalalitha இதை இதெல்லாம் பண்ணாங்கன்னா இதை விட பத்து மடங்கு மோசமான துரோகத்தை பண்ணது நான்கு ஆண்டு கால பிஜேபி ஆட்சியில் திமுக அங்கம் வகித்தது. மூவாயிரம் இஸ்லாமியர்கள் வெட்டி கொல்லப்பட்ட பொழுது திரும்ப திரும்ப கலைஞர் சொன்னார், அது ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று. என்னிடமே எனக்கு கொடுத்த பேட்டில் இரண்டு முறை அவர் சொல்லியிருக்கிறார் ஏஎன்ஐ தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் வந்த முரசொலி பத்திரிகை இன்று யாராவது எடுத்து படிப்பார்களே ஆனால் அறிவு நேர்மை உள்ளவர்கள் அல்லது நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை விமர்சிப்பவர்கள், என் மீது வசை மாறி பொழியப் போகிறவர்கள், குறைந்தபட்ச அறிவு நேர்மை அவர்களுக்கு இருந்தால் நான் அவர்களுக்கு சவால் விடுகிறேன். மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு இனப்படுகொலை உச்சத்தில் இருந்த பொழுது முரசொலி அந்த தொண்ணூறு நாள் தொண்ணூற்றி ரெண்டு நாள் பேப்பர் அவங்க எடுத்து பார்க்கட்டும். என்கிட்ட அந்த வசதி கிடையாது, அந்த ஃபைலெல்லாம் அவங்க ஆஃபீஸில் தான் போய் பார்க்கணும். அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று திரும்ப திரும்ப சொன்னவர் அவர். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, இரண்டு முறை சொன்னார், மூன்று முறை என்று கூட எனக்கு ஞாபகம். அது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். பார்லிமெண்ட்ல வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கை தீர்மானம், அதாவது வந்து வாக்கெடுப்புடன் கூடிய நம்பிக்கை தீர்மானம், வாஜ்பாய் அரசை கண்டித்து கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. அப்போ அந்த டிபேட்டில் மிக முக்கியமாக பேசினவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு பேர், ஒருத்தர் வைகோ, ஒருத்தர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். அகமதாபாத் நகரில் அதற்கு முன்பு, அது மே மாதம் நடக்குது இந்த தீர்மானம், அதற்கு முன்பு I think March என்று நினைக்கிறேன், நம்முடைய தோழர் தியாக அவர்களை கேட்டால் சரியாக தேதி சொல்வார். அகமதாபாத்தில் நடைபெற்ற அந்த ஊர்வலத்தில் மோடி அரசை ஆதரித்து இனப்படுகொலைகளின் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த ஊர்வலத்தில் பங்கு பெற்றவர் திமுக பிரதிநிதி மத்திய அமைச்சர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். இந்த வளமான வரலாற்று பின்புலத்தை கொண்ட திமுகவை திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியம் மூடிவிட்டது என்று போகிற போக்கில் அள்ளி வீசிட்டு போறீங்கல்ல, இதையும் சேர்த்து பேசியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அப்ப எது பார்ப்பனியம் என்கின்ற கேள்வி வருகிறது இல்லையா?
ஆம்,
பார்ப்பனியத்தை விட ஆபத்தானது இந்துத்துவ வெறி. சுதந்திர இந்திய வரலாறில் மோசமான ஒரு இனப்படுகொலை, நினைத்து பார்க்க முடியாத இனப்படுகொலை குஜராத் இனப்படுகொலை. அந்த நான்காண்டு கால ஐந்தாண்டு கால வாஜ்பாய் அரசாங்கத்தில் தான் இந்த சக்திகள் வேரூன்ற தொடங்கின. பத்தாண்டுகள் பொறுத்து மோடி வரும்போது அது வளர ஆரம்பித்தது. அப்போ அதற்கு துணை போனது, உரம் போட்டது திமுக. அதிமுக செய்ததை விட பல மடங்கு மோசமான துரோகத்தை மதச்சார்பின்மைக்கு தேசிய அளவில் செய்தது திமுக. அப்போ நீ அதை பேசாம இதை பேசுறீங்கன்னா இது என்ன? ஒரு தனிநபரை எப்படிங்க நீங்கள் வந்து ஒரு இயக்கத்தோட சரிவுக்கு காரணமாக காட்ட முடியும்? பிறப்பால பார்ப்பனராக பிறந்தது jayalalithaவோட தப்பு கிடையாது. தவறுகளை அவர் செய்திருக்கலாம், mgr செய்திருக்கலாம். இதை விட பல மடங்கு அதிகம் செய்தவர் கலைஞர். அப்போ இந்த அளவு ஒரு விரிவான தளத்தில் இந்த விவாதத்தை எடுத்துட்டு போகிறதுக்கு திருமா தயாரா? திமுக கிட்ட தன்னுடைய விசுவாசத்தை அடுத்த தேர்தல்களில் கூடுதல் இடங்களை பெறுவதற்காக அவர் jayalalithaவை mgr ஐ விமர்சிக்கிறார் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அந்த வாதம் ஒதுக்கி தள்ள முடியாதது. உடனே இந்த வாதத்தை வைத்தால் திருமா சொல்வார், நீங்கள் என்னை கொச்சைத்தனமாக பேசுகிறீர்கள் அப்படின்வார். ஆனால் இதானே சார் உண்மை.
இல்லை, இப்போ கூட அவர் இன்னைக்கு போட்டிருந்த இந்த ட்வீட்ல கூட இந்த ஆணவ படுகொலையை பற்றி சொல்லியிருந்தார். பெரிய கட்சிகளும் பேச தயங்குகின்றன, புதியதாக கட்சி தொடங்கியவர்களும் பேச தயங்குகிறார், விஜய் அவர்கள் கூட இதை பேச தயங்குகிறார், எடப்பாடி அவர்கள் கூட அங்கே போறார், ஆனால் அந்த கவின் அவங்க வீட்டுக்கு போகலை அப்படின்றார். அவர் சொல்ற விஷயம் நியாயமானது. விஜய் பேசலை, எடப்பாடி அவங்க வீட்டுக்கு போகலைன்றது. ஆனால் அது பெரிய கட்சின்னு சொல்லி அங்கே திமுகவை சுருக்கிட்டார். திமுகன்ற வார்த்தையே அங்கே இல்லை.
இல்லைங்க, எடப்பாடியை சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்டாலினையும் சொல்லணும். ஏன் இந்த அறிவு நேர்மை திருமாவுக்கு இல்லை? விஜயை விடுங்குங்க, ஒரு புது கட்சிங்க. எல்லா கட்சி எல்லா விஷயத்துக்கும் காசா பிரச்சனையிலேருந்து, கவின் பிரச்சனையிலேருந்து, ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மோசடியிலேருந்து, எஸ்ஐஆர் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையிலையும் நீங்கள் போய் வந்து ட்ரம்ப்போட வரி விதிப்புலேருந்து விஜய் கிட்ட தீர்மான தீர்வை எதிர்பார்க்க முடியாதுங்க. உங்கள் வாய் என்னைக்கு எடப்பாடி பேரை சொல்லுதோ அப்பயே ஸ்டாலின் பேரையும் அது சொல்லணும். பெரிய கட்சிகள்னு சொல்கிறீங்க, அடுத்த தலைவரை நேம் பண்ணுறீங்க. எடப்பாடி கவின் வீட்டுக்கு போகலன்னு சொல்ல தெரிந்த திருமா ஸ்டாலின் ஏன் போகவில்லை என்று கேட்க மறுக்கிறார். இது என்ன அறிவு நேர்மை? நல்லா தெரியுதுங்க. இன்னும் எட்டு மாசத்துல வர தேர்தலில் போன தடவை ஆறு சீட்டு வாங்கினீங்க, இந்த தடவை ஆறு சீட்டை தக்க வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு சாதனை திருமா அவர்களே
எனக்கு என்ன பயம் அப்படின்னு தானே
அப்படிதான் சொல்லுவார். அப்புறம் ஏன் அப்படி பேசுறீங்க? உங்களுக்கு பயம் இருக்கிறதா இல்லையா என்பதற்கான அடையாளம்
நான் நான் நினைச்சேன்னா தேர்தல்லையே போட்டியிடாம ஒதுங்கி கூட நிற்போம், தேர்தல் இது கூட எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு தானே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார்.
இதெல்லாம் வந்து தேவையற்ற பேச்சுக்கள்ங்க, சவடால் பேச்சுக்கள். போங்க, யார் உங்களை வேணான்னா. ஒன்றுங்காம வச்சுக்கோங்க, வாக்கு வங்கி அரசியலையே இருக்காம இருக்காமலே இருக்கான் பாருங்க ஒருத்தன், அவனுக்கு ஒரு மரியாதை இருக்கும். வாக்கு வங்கி அரசியலில் இல்லாமல் இருந்து வாக்கு வங்கி அரசியலுக்கு வரான் பாருங்க, அவனுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் வாக்கு வங்கி அரசியலில் இருந்துட்டு வாக்கு வங்கி அரசியல் விட்டு வெளியில் போகிறாங்க பாருங்க, அவர்கள் அறவே மக்கள் மன்றத்திலிருந்து தூக்கி எறியப்படுவார்கள். இன்றைக்கி திராவிடர் கழகத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது, ஏன்னா அவங்க என்றைக்குமே வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்ததில்லை. இன்றைக்கி திமுகவுக்கு திகாக்கு திமுக கிட்ட இருக்க செல்வாக்கில், கி வீரமணிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கில் அவரை ஒரு ராஜ்யசபா எம்பியாக ஸ்டாலின் நினச்சா ஈஸியாக அனுப்ப முடியும். திமுக சிம்பல் இல்லை, இண்டிபெண்ட்டாகவே கமல் அனுப்புன மாதிரி அனுப்ப முடியும். கொடுத்தாலும் அவர் வாங்க மாட்டார். ஏன்னா அது அவங்களோட கொள்கை நிலைப்பாடு. அவங்களுக்கு ஒரு மரியாதை என்னைக்கும் உண்டு. அவங்க மேலே நமக்கு ஆயிரம் விமர்சனம் வந்தாலும், ஏன்னா it's a policy decision. ஆனால் தொண்ணூத்தொம்போது வரைக்கும் தேர்தல் அரசியல் இல்லாமல் தேர்தல் பாதை திருடல் பாதைன்னு சொல்லிட்டு மூப்பனாரால் அந்த பாதைக்கு தேர்தல் பாதைக்கு அழைத்து வரப்பட்டு இன்றைக்கி இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து மூன்று முறை நாலு முறை எம்பி ஆகி இன்றைக்கி நான் திரும்ப போயிடுவேன்றதெல்லாம் வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய பேச்சு. அப்படி நீங்கள் போக முடியாது சார். அந்த ஸ்டேஜ் உங்கள் கட்சி தாண்டிடுச்சு. நீங்கள் சொன்னாலும் உங்கள் கட்சிக்காரன் ஏற்றுக்க மாட்டான். தொண்ணூறு பர்சன்ட் உங்கள் கட்சிக்காரன் திமுகவுக்கு போயிடுவான்.
இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த ட்வீட்டு, எட புதிய கட்சி ஆரம்பித்தவங்களும் போல, பெரிய கட்சி ஆரம்பித்தவங்களும் போல, எடப்பாடியும் போலன்னு, எடப்பாடி போலன்னா ஸ்டாலின் போலன்னு கேட்பதை எது உங்களை தடுக்கிறது? எதற்காக இந்த இரட்டை நிலைப்பாடு?
ஸ்டாலின்னு போட வேண்டாமே, திமுகன்னு கூட போடலாமே.
திமுக பெயரை சொல்ல கூட உங்களுக்கு அச்சம் இருக்குது. இல்லை, நான் என்ன சொல்றேன், நீ எடப்பாடின்னு சொன்னீங்கன்னா ஸ்டாலின்னு சொல்லணுன்ற, எதிர்கட்சி தலைவரை சொன்னீங்கன்னா சிஎம்ஐயும் சொல்லணும், இல்லை யாரையுமே சொல்லாத. நீங்கள் எடப்பாடி பேரை சொன்னீங்கன்னா ஆப்வியஸ்லி சிஎம் பேரை, ஸ்டாலின் பேரை நீங்கள் சொல்லணும் சார். அதாவது மிகுந்த பிரயத்தனப்பட்டு தன்னுடைய விசுவாசத்தை திமுகவுக்கு அவர் காட்டி கொண்டிருக்கிறார். வரும் தேர்தலில் கடந்த முறை வாங்கிய ஆறு சீட்டை வாங்கினாலே அது ஒரு தனக்கு ஒரு வரலாற்று சாதனை என்று தான் அவர் கருதி கொண்டிருக்கிறார். இப்படி சொன்னால் அவருக்கு கோபம் வரும். ஆனால் அவருடைய பேச்சு அப்படி தானே இருக்குது. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு வாங்குறதெல்லாம் கூட விடுங்க, அதில் நான் சொல்கிறது தப்பாக கூட இருக்கலாம், ஓகே நான் ஒத்துக்கிறேன், அவரை நான் கொச்சப்படுத்த விரும்பல, அவர் மேலே எனக்கு எப்பயும் மரியாதை உண்டு. சீரியஸாக சொல்கிறேன், அவர் மேலே எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. பிஜேபிக்கு அடிப்பணியாத ஒரே தலித் தலைவர் அவர் தான் நாடு முழுவதும். அதை பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். ஆனால் இந்த பார்ப்பனியம் திமுக திராவிட இயக்கத்தில் ஊடுருவ செய்தவர் mgr மாதிரியான ஒரு அபத்தமான அரைவேக்காட்டுத்தனமான உண்மைக்கு மாறான ஒரு ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இருக்க முடியாது. முதல்ல பார்ப்பனியம்னா என்னன்ற டெஃபனேஷனை கொடுத்துட்டு அது திமுகவுக்குள்ளே ஊடுருவுச்சுன்னு சொல்லணும். ரெண்டாவது, வரலாற்று ரீதியாக இந்த அறுபது ஆண்டுகளில் திமுக அண்ணா திமுக இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய பங்களிப்பு ஹிந்துத்வாக்கு எதிராக, பார்ப்பனியம் பார்ப்பனியம்னு சொல்றீங்களே, ஹிந்துத்வாக்கு எதிராக என்ன? மூன்றாவது, நான்கு ஆண்டுகள் பிஜேபி அரசாங்கத்தில் குஜராத் இனப்படுகொலைகளின் கோரம் உச்சத்தில் இருக்கும்போது, கோர தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கும்பொழுது அதில் அங்கம் வகித்த திமுகவுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்துட்டு மற்றவங்களை பற்றியெல்லாம் பேசுவது என்பது போன்ற ஒரு அறிவு நேர்மையற்ற செயல் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு இந்தியா, இந்திய சமூகம், குறிப்பாக வட இந்தியா மிகப்பெரிய அளவில் ஹிந்துத்துவாவாக மாறி இருப்பதற்கு காரணம் தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நாலில் பிஜேபி வாஜ்பாய் அரசாங்கத்தில் போடப்பட்ட வித்துக்கள். குஜராத் இனப்படுகொலைகளின் பொழுது திரும்ப திரும்ப மோடி அங்கே அதற்கு பிறகு ஜெயித்து வந்தார். அந்த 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 எக்ஸ்பிரிமெண்ட்டை நாடு முழுவதும் அவங்க குறிப்பாக வட இந்தியாவில், மத்திய பிரதேஷில், உத்தரப்பிரதேஷில், ராஜஸ்தானில் எல்லா இடத்துலையும் அவங்க விஸ்தரிச்சாங்க. அப்போ இந்திய அரசியலோட மைய புள்ளி, மைய நீரோட்டமாக ஹிந்துத்வா வருவதற்கு காரணமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தொண்ணூத்தொன்பது ரெண்டாயிரத்தி நான்கு வாஜ்பாய் ஆட்சி. அந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேல் இஸ்லாமியர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடுமைகளுக்கு உள்ளாகி படுகொலை செய்யப்பட்ட பொழுது, குறைந்தது மூவாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது அந்த அரசில் அங்கம் வகித்து வாஜ்பாய்க்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் மோடிக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு பக்கம் இனப்படுகொலைகள் உச்சத்தில் இருக்கும்பொழுது அந்த நகரத்தில் ஊர்வலம் போனவங்களில் முன்னணியில் போனவர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். அப்போ இதெல்லாத்தையும் பேசிட்டு பார்ப்பனிய திமுக திராவிட இயக்கத்தில் ஊடுருவதற்கு mgr காரணன்ற வார்த்தைகளை சொல்லியிருந்தா உங்களுடைய அறிவு நேர்மையை பாராட்டலாம். மெயின் இஷ்யூவை விட்டுட்டு சைடு இஷ்யூக்கு போகிறாரு திரும்ப. இது எதுக்கு பண்ணுறாரு? ஒரு முடிவுக்கு தான் வர முடியும் கார்த்தி. சீட்டு வேணும், ஆறு சீட்டு வேணும், ஆ எட்டு சீட்டு வேணும், குறைஞ்சது ஆறை காப்பாற்றிக்கணும், அவ்வளோதானே.
பேசுங்க சார். ஆனால் வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது, உறுதியாக நான் சொல்கிறேன். இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப தவறான பேச்சு. ஏன்னா மெயின் இஷ்யூ நீங்கள் மறக்கிறீங்க. உங்களை யார் பேச சொன்னா இன்னைக்கு? பார்ப்பனிய திராவிட இயக்கத்தில் ஊடுருவி உங்களை ஏன் பேச சொன்னான்? ஏன்னா இன்னைக்கு ஒரு கிரைசிஸில் இருக்குல்ல அது. நீங்கள் அண்ணா திமுக போய் திமுக பிஜேபியோட சேருது இல்லைங்க, எங்கேருந்துங்க வருது இது? நாளைக்கு திமுக சேரும், சேர்ந்தவங்க தானே நீங்கள்.
ஆரம்ப புள்ளி வேற.
இப்போ என்ன பேர் குஜராத் இனப்படுகொலையில் நடந்த சுச்சுவேஷன்ஸ்க்கும் இப்போ என்ன வித்தியாசம் சொல்லுங்களேன். உங்களுக்கு தேவைப்படும் போது ராஜ்நாத் சிங் அழைச்சு கலைஞர் நாணயத்தை வெளியிட முடியுது இல்லை? அதை கேள்வி கேட்க இந்த கூட்டணி கட்சிகளில் ஒருத்தருக்கு தைரியம் இருந்ததா? மன்னிக்கணும், வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் நிலைவத்துவர்கள் அத்தனை பேரும் போய் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்தாங்கல்ல, எப்படிங்க அது சாத்தியம்? என்னால் இந்த நிமிஷம் புரிஞ்சுக்க முடியல. கார்த்தி, முத்தரசன், பாலகிருஷ்ணன், சிறு திருமா, செல்வ பெருந்தகை, எப்படி எப்படி சாத்தியப்படுது? அமித்ஷா வந்தால் போயிருப்பியா? மோடி வந்தால் போயிருப்பியா? It's as good as தானே ராஜ்நாத் சிங் வந்தது. என்னால் இரவு முழுவதும் தூங்க முடியவில்லைன்னு முதலமைச்சர் அடுத்த நாள் சொல்கிறார். நான் அதை தான் திரும்ப கேட்குறேன். இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு கலைஞருக்கு ஈக்குவலான தலைவர். இஎம்எஸ் நம்பூதிரிப்பாட்டோட நூறாண்டு முடிஞ்சு போச்சு. அல்லது அவங்க ஒரு தலை தபால் தலை வெளியிடுறாங்க. கேரள அரசு, பினராயி விஜயன் அரசு ராஜ்நாத் சிங் அழைத்து வெளியிடுமா? சத்தியமாக வெளியிடாது. இன்றைய இந்திய அரசியல் சூழலில் அது கொடுக்கக்கூடிய செய்தி என்பது வேறு. அதையும் அவங்க செய்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அமித்ஷா வந்து நடத்த வேண்டிய விழாவை ராஜ்நாத் சிங் நடத்தினா ஓகேவா? அமித்ஷா வந்தால் எங்கேயோ இடிக்குது இல்லை. இது பார்ப்பனியத்தின் ஊடுருவல் இல்லையா? இது எந்த ஊடுருவல்? இதை ஏடிஎம்கேவா பண்ணுச்சு? இதெல்லாம் பண்றது நீங்கங்க. வரலாறு ஒருபோதும் திருமாவை மன்னிக்காது.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.